கோவை சி.எஸ்.ஐ பிஷப் திமோத்தி ரவீந்திரர் அவர்களின் ஆன்மீக மற்றும் பேராயராக அவரது பயணம் குறித்த புத்தகம் வெளியிடப்பட்டது. இதில் அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்டு புத்தகத்தை வெளியிட்டனர். கோவை தென்னிந்திய திருச்சபைகளின் கோவை மறைமாவட்ட பேராயர் திமோத்தி ரவீந்திரர் அவரது ஆன்மீக பயணத்தில் பேராயராக அவரது ஊழியம் குறித்த அனுபவங்களை கூறும் விதமாக Prashanth Appusamy ethical leadership in the corridors of faith என்னும் புத்தகத்தை எழுதியுள்ளார். இந்நிலையில் இதற்கான வெளியீட்டு விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. விழாவில் பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் புத்தகத்தை வெளியிட அதன் முதல் பிரதிகளை கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத் தலைவர் ஏ ஆர் பஷீர் அகமது, குருதுவாரா கிங் சபா தலைவர் குர்பிர்தி சிங் தாவூதி போரா அச்சுமனன் இபுர்ஹானி தலைவர் ஜனாப் ஷேக் மொய்ஸ் கத்துவாலா என அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்டு புத்தகத்தை பெற்றுக்கொண்டனர். விழாவில் கோவை சிஎஸ்ஐ திருமண்டல துணைத் தலைவர் ஆயர் டேவிட் பர்னாபாஸ், கோவை திருமண்டல செயலாளர் ஆயர் பிரின்ஸ் கால்வின் மற்றும் பொருளாளர் டி எஸ் அமிர்தம் மற்றும் பேராயராமா ஆனி ஹேமலதா ரவீந்திரர் உள்பட சிஎஸ்ஐ ஆலய ஆயர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் சிஎஸ்ஐ பிஷப் திமோத்தி ரவீந்திரர் பேசுகையில், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் நன்மையை செய்தவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்கிற அந்த ஒரு உன்னதமான அழைப்பை பெற்றவர்களாக இருப்பதாக கூறினார். அந்த நல்லொளியை மற்றவர்களுக்கும் எடுத்துக்கூறும் வகையில் அமைக்கப்பட்டிருப்பதால் இங்கு நாம் அனைவரும் ஒன்று கூடியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தம்முடைய இந்த ஆன்மீக பயணத்தில் உடனிருந்த சக ஊழியர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் தமது மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குவதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக புத்தகம் குறித்த முக்கிய விருந்தினர்கள் பேசுகையில், எளிமையாக துவங்கி தனது மண்ணுக்கும் மக்களுக்குமான சிறந்த பார்வை வழங்கும் ஒரே தலைவரது தீர்க்கமான மற்றும் உருக்கமான விவரிப்பாக இந்த புத்தகம் இருப்பதாக தென்னிந்திய திருச்சபை கோவை திருமண்டல பேராயராக திமோத்தி ரவீந்திரரின் தனிப்பட்ட ஆன்மீக மற்றும் அவரது பயணத்தின் எண்ண ஓட்டங்களை வெளிப்படுத்துவதாக தெரிவித்தனர். புத்தகத்தின் முன்னுரிமையை ஜெர்மனி பேர்டன் நகர் புரட்டஸ்டாண்ட் தேவாலயத்தின் ஆயர் பேராசிரியர் டாக்டர் ஹைக் ஸ்பிரிங்கிள்ஹார்ட் வழங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.